இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலைல தான் பார்த்தேன். எங்கள் மிஸ் வந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. நான் இத்தனை நாளாக எடுத்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஆட் பண்ணி அப்படியே நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, ஸோ வந்து இது ஃப்ரைடே எடுத்த வீடியோ. வாஷிங் மிஷின் காலையிலே போட்டாச்சு. ஒரு பக்கம் சமையல் நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலையும் பார்த்துட்டே நான் அப்படியே எல்லா வேலையும் ஒரு ரவுண்டப் அப்படியே வந்துட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு வந்து சோளம் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. ரெண்டு சோளம் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இட்லி பானையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். அடித்தட்டில் இட்லியும் மேலே வந்து வச்சிடலாம், டூ இன் ஒன், ரெண்டு வேலையும் ஒன்றா ஆகிடும் இல்லைங்களா. அதனால் இப்போ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தானிய வகைகள்லாம் எடுத்துக்கிறோம். ஏன்னா தம்பி வந்து ஜிம்முக்கு போகிறாரு, ஸோ வெயிட் லாஸ்க்காக. ஸோ அது அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஃபைபர் கண்டென்ட்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க. தானிய வகைகள்லாம் அதிகமாக எடுத்துக்கணுன்னு, இந்த ப்ரோட்டீன் தொடர்புடையது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் இப்போ நான் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நானும் இப்போ இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுட்டு மேலே வந்து சோளம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து மிளகு கொஞ்சம் போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனாலும் லெமன் கொஞ்சம் கட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் தொட்டு தேய்ச்சி அந்த சோளத்து மேலே சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் மீஷோவில் ஆர்ட்ரு பண்ண விளக்குங்க. இரண்டு விளக்கு ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன், வந்துடுச்சு. அதுவும் புரட்டாசி மாதம் வந்தது ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஒன் வீக் பிஃபோராகவும் வந்துடுச்சு. நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, ஸோ இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ண வந்து டைமே இருந்துச்சு. இது ஓகே, இதுவும் நம்ம வீடியோவில் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணேன், ஃப்ரைடே தான். சங்கு சக்கரை விளக்குங்க, பித்தளையில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி வருமோன்னு நினச்சேன். ஏதாவது டேமேஜும் இல்லை, எதுவும் இல்லை. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, தக்கையாலாம் இல்லை, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். புரட்டாசி சனி நாளைய தினம் வந்து, அதாவது நான் இந்த வீடியோ வரும்போது புரட்டாசி சனிக்கிழமை தான் வரும் உங்களுக்கு. ஸோ வந்து பெருமாள் ஃபோட்டோ தாயாரோட வாங்கியிருக்கேன். முதல் வாரம் சனிக்கிழமை வந்து பெருமாள் படமும் வச்சு புது விளக்கு வச்சு பூஜை செய்ய போகிறேங்க. இந்த வாரம் வந்து ஊருக்கு போகல, இங்கே தான் இருக்கிறேன். ஸோ இங்கேயே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், விளக்கு வாங்கியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வாங்கி ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. கிச்சன் ஷெல்ஃபில் வச்சா பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து மார்னிங் தான் அந்த விளக்கு எடுக்கும் போது தான் ஞாபகம் வந்து ஓப்பன் பண்ணேன். எக் பாய்லர், அதாவது பார்த்திங்கன்னா ஃபோர்டீன்த்து பதினாலு முட்டை வந்து வேக வைக்கலாம். கேஸ்லாம் இல்லைங்க, எலக்ட்ரிக் அந்த வந்து ப்ளக் பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து கரண்ட்டில் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து எப்படின்றத நான் அந்த புரட்டாசி முடிஞ்ச உடனே கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நாங்கள் அந்த புரட்டாசி முழுவதும் எக்கு கூட எடுத்துக்க மாட்டோம். ஸோ வந்து ஆனால் வந்து ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுதான்னு பார்த்தேன், ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்து வச்சேன்.
என்ன அந்த பவர்லாம் கரெக்டாக அதே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பண்ணிடுன்றாங்க. அதாவது வெந்ததுக்கப்புறம் முட்டை வந்து வெந்ததுக்கப்புறம் அதுவே ஆஃப் ஆகிடும்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கு. நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக அந்த ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்குறேன். இதுலேயே சிங்கிள் லேயரும் வருது, ஒரே ஒரு தட்டு வராமல் இருக்கும் உள்ள. இது வந்து டபுள் லேயரு, ஒரு லேயரில் வந்து ஏழு முட்டை வைக்கலாம், ரெண்டு லேயரில் வந்து நம்ம பதினாலு முட்டை வைக்கலாம். இன்னும் ஒரு சில விஷயங்களும் இதில் செய்யலாம். கண்டிப்பாக அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. டென் டேஸாக வந்து என்னால் வீடியோவே போட முடியல. கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூவும் இருந்துச்சு. அது இல்லாமல் ஊருக்கு போகிறது நிறைய விசேஷங்கள், ஏன்னா ஆவணி மாதம் வந்தாலே விசேஷம் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் இனிமேல் கண்டினியூஸாக நம்ம வீடியோ வரும். கண்டிப்பாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. எல்லோ கலர் எனக்கு வந்திருக்கு, பிங்க்கு, எல்லோ, லைட் ப்ளூ இப்படி இருக்குது. எனக்கு வந்து எல்லோ தான் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மெஷர்மெண்ட் கப் கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ணும்போது இது ஒவ்வொரு டீட்டெயிலும் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேங்க. பாப்பா கூப்பிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோளம் வெந்துடுச்சு. ஸோ இட்லியை தனியாக எடுத்துகிட்டு மேலேயே சோளத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா வந்து பசங்க மதியம் தான் வருவாங்க. ஸோ அவங்க வரும்போது அப்போ கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ இன் ஒன் ரெண்டும் ஒரே இதே ஆகிடுச்சு. கேஸ் வேறு காலி ஆகிடுச்சு. இப்போ நியூவாக தான் இங்கே வந்து வேறு சிலிண்டர் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ப்ரைவேட் இ ஹெச்பி ஹெச்பியில் தான் இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்துடும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஸ்லோவாக எரிஞ்சிட்டு இருந்தது கேஸ். அதை வச்சா நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சமையல்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
நியூவாக வந்து இங்கே
புக் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக வந்து வந்துடும், இன்றைக்கி வந்துடும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கிச்சனில் குருவி பாருங்கள் கூடு கட்டிடுது. நாங்கள் அப்பப்போ ஊருக்கு போயிடுறோம் இல்லையா, ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்ன்னு பறந்து போகிறாங்க பாருங்கள் வெளியே. அதனால் பார்த்திங்கன்னா கிச்சனில் குருவி கூடு கட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் வந்து ஒரு பாத்ரூம் சைடில் புறா கூடு கட்டியிருக்கு, வெளிப்பக்கம்தான். இவங்க வந்து உள்பக்கம், அவங்க வந்து வெளிப்பக்கம். சரி இருந்துட்டு போட்டுமே, நம்ம அவங்க வாழ்கிற இடத்துல தான் நம்மெல்லாம் இப்போ வாழ்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் இருந்துட்டு போட்டோமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏதாவது நம்ம வெளியே அரிசிலாம் வச்சா சாப்பிட்றாங்க. என்ன ஒன்று, எனக்கு நம்ம இந்த ஜன்னல் மேலே வைக்கிற சாப்பிடுவாங்க. ஸோ அது இல்லாமல் கிச்சனில் ஜன்னல் ஓப்பனில் தான் இருக்கும். கீழே ஏதாவது இருந்தால் வந்து அழகாக ஆள் இல்லைன்னா சாப்பிட்றாங்க. இப்போ வந்து டைலரிங் கிளாஸ் வந்து கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி சரி இங்கே வந்ததுலேருந்து எனக்கு கரெக்டாக இருக்குது ஒர்க். அப்படியே என்னோடய அத்தை பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் கற்றுட்ருக்காங்க. மயில் வரைஞ்சி அது மயில் மேலேயே போட்டுட்டு இருந்தாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு அவங்களை கிண்டல் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். நானே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து இன்றைக்கி தான் நான் டைலரிங் கிளாஸ்க்கே போனேன். டூ வீக்ஸ் ஆயிடுச்சு நான் போய். ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சாட்டர்டே சண்டேயில் கண்டிப்பாக அதை தச்சிடணும். பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து எங்கள் டைலரிங் மேமு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து குழி பணியாரம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் மாவு இருந்துச்சு, மாவு நேற்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இது என்னுடைய ஓல்டு பணியார சட்டின்னு சொல்லலாம். அது கைப்பிடிலாம் இல்லைங்க, உடஞ்சே போயிடுச்சு. ஆனால் நல்லா இருக்குது. அதனால் நான் தூக்கி போட மனசு வரல. அதான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு போட்டு நம்ம கடலப்பருப்பு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணி கொஞ்சம் முக்கால் பதம் வதக்கிட்டு அந்த மாவில் நம்ம அப்படியே விட்டு மாவு கொஞ்சம் தண்ணியாக்கிக்கணும். நம்ம ஊற்றினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு. ஸோ இன்றைக்கி அதான் நான் செய்ய போகிறேன். எங்கள் மிஸ் வந்திருக்காங்க. என்னடி சூப்பு சூப்புலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கிச்சன் கடாயை நான் வச்சுட்டு வந்துட்டேன். அது வதக்குறாங்க போயிட்டு. நான் அவங்களுக்கு இங்கே பணியாரம் ரெடி பண்ணுறேன். அவங்க பாருங்கள், வரும்போதே விஜயலட்சுமி வந்து சூப் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன சூப்? கோல்டுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. உண்மையிலேயே சூப்பும் சூப்பராக இருந்துச்சு. சூப்பு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குழி பணியாரமும் செஞ்சு சட்னி அரைச்சேன். சட்னி அரைச்சி சாப்பிட்டு செம்ம ஜாலியாக கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். குழி பணியாரம் மாவு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அது அப்புறம் சுடலாம், முதல்ல நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு சூப் முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே இந்த சூப்பு என்னமோ சூப்பு சொன்னாங்க, மறந்துட்டேங்க. சளிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஸோ சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற நீ? போலி.
சூப்பு சாப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குழி பணியாரம் செய்ய வந்துட்டேன். அது போட வந்திருக்காங்க.
அவ ரொம்ப தச்சு தச்சு ஆரம்பிச்சான்.
நல்லா வெந்துடுச்சுங்க. ஆனால் திருப்பி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருந்தேன். ஏன்னா இதோட லிட்டு, அந்த கைப்பிடி இது எல்லாமே அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஏன்னா இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் மேலேயே இருக்கும்.
தேங்காய் உடைக்கலாம், சட்னி அரைச்சிடலாமா?
ஸோ அதனால் ஸோ அதுக்கப்புறம் ஆனால் சூப்பராக இருக்குது, எதுவுமே உருவாகலை. தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். எங்கள் அத்தை பொண்ணு கீரை சொன்னால் கீரை முடியலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உடச்சி நானே வந்து சட்னி அரைச்சிட்டேங்க. செம்ம ஜாலியாக உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு ரிலாக்ஸாக சாப்பிட்டோம். உண்மையிலே வந்து நமக்கு எது இருக்கோ இல்லையோ, நம்ம சுற்றி வந்து எப்போவுமே நாலு பேர் நல்லவங்க இருந்தாலே போதும், நம்ம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம். நான் ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன் சொல்லலாம். எப்படி வந்து இந்த இப்போ அம்மா வீடு வந்து கோடம்பாக்கம், அங்கே போயிட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை, அக்கா தங்கை ரிலேஷன் எல்லாமே இருக்காங்க. ஆனால் நான் இப்போ இருக்கிற இடத்துல வந்து என் அத்தை பொண்ணு மட்டும்தான் பக்கத்தில் இருக்கா, அவளும் தனியாக தான் இருக்கிறா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே கொஞ்சம் எப்படி என்ன பண்ண போகிறோன்னு நினச்சிட்டு வந்தேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸுன்றதோட ஒரு ரிலேஷன் மாதிரியே ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும். நம்ம உட உடம்பு சரியில்லைனா கூட என்னாச்சு, ஏன் வரல கிளாஸ்க்கெல்லாம் கேட்பாங்க. அதுவும் எங்கள் மேடம் வந்து நீங்கள் சும்மா வந்து வாங்க, நீங்கள் ஒன்றும் உடம்பு இல்லைனாலும் வந்து சும்மா உட்காந்துட்டாவது போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டிலே இருந்து தனிமையாக இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உறவுகள் தான் நமக்கு தேவை எங்கே இருந்தாலும். அது உண்மையிலேயே வந்து எனக்கு காட் பிளஸ் சொல்லலாம்.
எனக்கு வந்து அந்த இது கிடச்சிருக்கு. உண்மையாக கொஞ்ச நேரம் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டாங்கங்க.
விஜய் மாதிரி சாப்பிட டேஸ்ட் பண்ணு.
டைலரிங் மேமோட பொண்ணு, குட்டி தம்பியை வந்து அவங்க பையன் டியூஷன்லேருந்து நேராக இங்கேயே வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்தாங்க போயிட்டு. அப்புறம் சாப்பிட்டு டீயும் போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க எல்லோரும். ஃபைனலாக என்னுடைய மிஷினும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப தச்சிட்டேன் போல இருக்குது. அந்த பெல்ட்டு வந்து அறந்துடுச்சு. அதனால திரும்பவும் வேறு ஒரு பெல்ட்டு வாங்கிட்டு வந்து திருப்பி போட்டு விட்டாங்க. டூ மந்த்ஸ் தான் ஆகுது பெல்ட்டு வந்து நாங்கள் போட்டு. எந்த அளவுக்கு தைச்சிருக்கேன் பாருங்கள் பாருங்கள். செல்ஃபோனில் வந்து ஏதோ கார்ட்டூன் வச்சு தர சொல்லி அழறான். அவங்க வந்து அதெல்லாம் செல்ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. தம்பி அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. vlog மட்டும் கிடையாதுங்க, நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களும் நிறைய பூஜை குறிப்புகளும் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுக்குறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.